தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 14/8/2024 புதன்கிழமை, அனுசம் நட்சத்திரம் காலை 9:41 வரை, பிறகு கேட்டை. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, ஜாதகத்தில் 12 கட்டம், மூன்றாம் இடம் மிக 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 முக்கியமான இடம், முன்னேற்றம் தரும் இடம் மூன்றாம் இடம்னு நான் சொல்கிறது வழக்கம். ஒரு சாதனை நிகழ்த்தி சரித்திரத்தில் இடம்பெற வேண்டுமானால் வெற்றிகர ஸ்தானம் என்கின்ற மூன்றாம் இடம் அவருக்கு நல்லா இருக்கணும். இப்போ மேச லக்னம்னு வச்சுங்க, மூன்றாம் இடம் மிதுனம், அந்த புதன் நல்லா இருக்கணும். மிதுன லக்னம்னு வச்சுங்க, மூன்றாம் இடம் சூரியன் நல்லா இருக்கணும். இப்படி மூன்றாம் இடம் நன்றாக இருந்தால்தான் முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்ல இயலும். அதுக்கு ஒரு பாடல், ஜாதகத்தில் இடம் 3, சாதனைகள் நிகழ்த்தும் இடம், ஆதரவு தருகின்ற அன்பான சோதரர்கள், உடன்பிறப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாதிட்டு வெற்றி பெறும் வல்லமைகள், அந்த கேஸு வழக்கு வருதில்லை, அதில் வெற்றி பெற முடியுமாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தேக பலம், உடல்நிலையினுடைய நிலை, மேதினியில் எடுத்துரைக்கும் மேலான இடமாகும். அந்த மூன்றாம் இடம் இதெல்லாம் எடுத்துரைக்கும்னு சொல்கிறாங்க. பாக பிரிவினைகள், பணியாளர் ஒத்துழைப்பு. சில பேர் வேலைக்கு இருப்பாங்க, ஆனால் முதலாளியை மதிக்க மாட்டாங்க. சில பேர் வேலைக்கு இருப்பாங்க, கடமையில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க, ஆத்மார்த்தமாக பார்ப்பாங்க. இப்படி அமையுமான்னு பார்க்கணும் பணியாளர்கள்னா மூன்றாம் இடம் தேவை. பாகப்பிரிவினை சுமூகமாக முடியணும்னா 3 நல்லா இருக்கணும். யூகமாய் கூறுவது, ஒன்றை நினச்சேன் இப்படி இருக்குமோன்னு நான் நினச்சேன், அது கரெக்டாக நடந்துருச்சு சார் அப்படிம்பாங்க. அப்படி யூகமாய் கூறுவது உண்டாகும் கனவு வகை முத்தாக அறியும் இடம் மூன்றாம் இடமாகும்னு ஒரு பாடல் உண்டு. மூன்றாம் இடம்னு எடுத்துக்கிட்டோம்னா உடன்பிறப்பு மட்டும் இல்லை, வழக்குகள் வெற்றி பெறக்கூடிய இது, சாதனை நிகழ்த்துவது, இதையெல்லாம் எடுத்துரைக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடம் சிறப்பாக இருந்தால் நீங்களும் முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்ல இயலும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, காரிய வழிபாட்டிற்கு கடவுள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள். கவலை உங்களுக்கு இன்று அதிகரிக்கலாம். பணப்புழக்கம் குறையும், மனக்கலக்கம் அதிகரிக்கும். இன்று சந்திராஷ்டமம் என்பதனாலே நினைத்தது நினைத்த நேரத்தில் செய்ய இயலாது. என்ன இருந்தாலும் அனுபவஸ்தர்களின் ஆலோசனை உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வெளிவட்டார பழக்க வழக்கம் விரிவடைகின்ற நாள். வியக்கும் செய்தி வீடு வந்து சேரும். முன்னேற்ற பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைப்பீர்கள். சொந்த பந்தங்களால் வந்த துயரங்கள் விலகும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதனாலே இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது.
மிதுனராசி நேயர்களே, இரண்டிலே சூரியன் இருப்பதனாலே வாக்குஸ்தானத்திலே சூரியன் கொஞ்சம் வலுவாக இருக்கிறது. ஏதேனும் நீங்கள் ஒன்றுக்கு இரண்டாக யாரிடமாவது பேசப்போய் அது பெரிய பிரச்சனையாக வந்துவிடும். எனவே முன் யோசனையோடு பேச வேண்டும். உச்சரிக்கும் சொற்களில் உஷாராக இருக்க வேண்டிய நாள். அது மட்டுமல்ல, பத்தில் ராகு இருப்பதனாலே தொழில் வளம் சிறப்பாக இருக்கிறது. தொழிலை விரிவு செய்ய தொகை கிடைக்கவில்லையே என்று யாரிடமாவது என்று நீங்கள் உதவிகள் கேட்டால் கிடைக்கும். வங்கிகளின் ஒத்துழைப்பும் உண்டு, வள்ளல்களின் ஒத்துழைப்பும் உண்டு. அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டும் கொடுக்கல் வாங்கல்களில். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட ராசியிலேயே உங்களுக்கு புதனும் சூரியனும் இணைந்திருக்கிறார். தனாதிபதி இருப்பதனாலே கவலை இல்லை. வரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறது. ஆனால் வந்த மறுநிமிடமே செலவாகிவிடும். என்ன இப்படி செலவாகிறதே, கையில் வந்த பணம் மறுநிமிடமே செலவாகிவிட்டது என்று கவலைப்படுவீர்கள். இருந்தாலும் இரண்டிலே சுக்கிரன் இருப்பதனாலே உங்களுக்கு தேவைக்கேற்ப பணம் வந்து கொண்டே இருக்கும். பெண்வழி பிரச்சனைகள் அகலும். கல்யாண கனவுகள் நனவாகலாம். சுபவிரயங்கள் அதிகரிக்கின்ற இந்த நாளில் நீங்கள் ஏதேனும் ஒரு புதிய தொழில் தொடங்க வேண்டும் அல்லது உத்தியோகத்தில் மாற்றம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது கைகூடுகின்ற விதத்தில் தான் கிரக நிலைகள் சாதகமாக இருக்கின்றன. சிம்மராசினியர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம். எட்டிலே வேறு ராகு, எட்டில் ராகு இரண்டில் கேது இருப்பதனாலே நீங்கள் பிறருக்கு நன்மை செய்தாலும் அது தீமையாக தெரியும். உறவினர்கள் உங்களுக்கு பகையாகலாம். என்ன இருந்தாலும் நீங்கள் தீட்டிய திட்டங்கள் திசை மாறி செல்கின்ற நாள். ஆரோக்கிய தொல்லைகளும் உண்டு. ஒரு சிலருக்கு ரண சிகிச்சை கூட ஏற்படலாம். எதற்கும் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். அவர்கள் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளை சுமத்துவார்கள். அதை நீங்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தமும் உங்களுக்கு வரலாம். என்ன இருந்தாலும் இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தேவை. அதே நேரத்தில் நிதானத்தோடும் செயல்பட வேண்டிய நாளாகவே இருக்கின்றது. கன்னிராசி நேயர்களே, ஜென்மத்தில் கேது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ள முன் வருவீர்கள். வாங்கல் கொடுக்கல்கள் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். உத்தியோகத்தில் கூட மறுக்கப்பட்ட சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, நேர்முக தேர்வு எழுதியிருப்பவர்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கலாம். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த நாள் மிக மிக யோகமான நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். சமூகத்தில் உயர்ந்த மனிதர்களை சந்திப்பார் உள்ளம் மகிழப் போகின்றீர்கள். இரண்டிலே சந்திரன் இருக்கின்றார். எனவே தாய் வழியில் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கலாம். எதை எந்த நேரம் நீங்கள் செய்ய நினைத்தீர்களோ அதை செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வியக்கும் தகவல் வீடு வந்து சேர்கின்ற நாள். வருமானம் திருப்திகரமாக இருக்கிறது. வரன்கள் வாயில் தேடி வரலாம். செவ்வாய் சந்திரனை பார்ப்பதனாலே சந்திர மங்கள யோகம் இருக்கிறது. குரு சந்திர யோகம் இருக்கிறது. எனவே அரசு வழியிலும் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தால் உங்களுக்கு அந்த களத்திலே புதிய பொறுப்புகள் வரலாம். உத்தியோகத்தில் இருந்தால் உங்களுக்கு மேலதிகாரிகள் ஊதிய உயர்வு கொடுப்பது பற்றியும் உத்தியோக உயர்வு பற்றியும் இன்று நல்ல தகவலை கொடுப்பார்கள். இந்த நாள் நல்ல நாள்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று 6ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதன் குரு இருக்கின்றார். அவரோடு விரையாதிபதி செவ்வாயும் இணைந்திருக்கின்றார். 6க்கு அதிபதியாக இருப்பவரோ 12க்கு அதிபதியாக இருப்பவரோ 6ஆம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ இணைந்து இருக்குமேயானால் விபரீத ராஜயோகம் என்ற ஒரு யோகம் உண்டு. ஆனால் அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது 12க்கு அதிபதி செவ்வாய் 6இலிருந்து 12ஆம் இடத்தை பார்ப்பதனாலே விபரீத ராஜயோகம் என்ற ஒரு யோகம் உங்களுக்கு இன்று இருக்கிறது. திட்டமிடாமல் செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். திறமை மிக்கவர்கள் உங்கள் அருகிருந்து ஆதரவு கரம் நீட்டுவார்கள். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாளாக நிறைவேறாத சில எண்ணங்கள் இன்று நிறைவேறும். வியாபார போட்டிகளை சமாளிப்பீர்கள். அயல்நாடு செல்லும் முயற்சியில் கூட ஆர்வம் காட்டுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. மகர ராசி நேயர்களே, குரு பார்வை இருக்கின்றது. எனவே தனித்து இயங்க வேண்டும் என்ற எண்ணம் இப்பொழுது பூர்த்தியாகும். கூட்டு முயற்சியிலிருந்து விடுபடுவீர்கள். அயல் நாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய அழைப்புகள் கூட வரலாம். குரு பார்வை உங்கள் ராசியில் பதிகின்ற பொழுது கலக்கங்கள் அகலும், கவலைகள் தீரும். தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியிலே ஆர்வம் காட்டுவீர்கள். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கிறது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு ராசியிலேயே சனி வக்கரம் பெற்றிருக்கின்றார். எனவே உங்களுடைய வாழ்க்கை தேவைகள் இன்று பூர்த்தியாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சனி வலிமை இழந்திருக்கின்ற பொழுது விரயங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் விரயத்திற்கேற்ற வருமானம் உங்களுக்கு உண்டு. 6ஆம் இடத்திலே சூரியன் இருக்கின்றார். எனவே நல்ல அதிகார அந்தஸ்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு உதவியாக வந்து உங்களுடைய வாழ்க்கை தேவைக்கும் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருப்பார்கள். இரண்டிலே ராகு இருப்பதால் செல்வ நிலை சிறப்பாகவே இருக்கின்றது. இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் பற்றிய சிந்தனை வெற்றி தரும். மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு. எனவே நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். நேசிப்பவர்கள் இல்லம் தேடி வந்து உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். உத்தியோகத்திலே பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பு உண்டு. நேற்று நடைபெற்ற பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரலாம். அது மட்டுமல்ல, ஜென்மத்தில் ராகு இருப்பதால் உல்லாச பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் அதிகரிக்கும். குடும்பத்துடன் பயணங்களை மேற்கொண்டு அதன் மூலமாக மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொள்கின்ற நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.